வணக்கம் பாலமுருகன். Mr. சந்தான பாரதி, நீங்க நினைக்கிறது எதுவுமே இந்த தமிழ்நாட்டில் நடக்காது. ஒரு சா மட்டும் இல்லை, எந்த அமித்ஷா வந்தாலும் இங்க தமிழ்நாட்டில் உங்களுடைய கனவு கோட்டையை நிறுவவே முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் போர் முரசை எடுத்து அறிவிச்சிருக்கிறார், அடைந்திருக்கிறார் நமது முதலமைச்சர். நீ என்ன வேண்டுமானாலும் உருட்டல் மிரட்டலை விட்டு பாரு, அது எல்லாத்தையுமே எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் எங்களுக்கு இருக்கு. மற்ற மாநில முதலமைச்சர் மாதிரி எங்களை நினைச்சிடாத, எங்களுக்கு பின்னாடி இருப்பது என்னது? திராவிட மாடல். அந்த திராவிட மாடல் என்னங்கிறத இன்னையில இருந்து இந்த வருஷம் முழுக்க எலெக்ஷன் வரைக்கும் நீ நேரடியா பார்க்க போறேன்னு சொல்லி அரைக்கூவல் விட்டுருக்காரு. அது என்னங்கிறத பார்க்கலாம். விவேகானந்தர், RSS போற்றக்கூடிய விவேகானந்தரின் அறிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய நாட்டில் நடப்பது இரண்டே இரண்டு போர்கள் தான். ஒன்று வடநாடு, மற்றது தென்னாடு. வடநாடு தன்னை ஆரியம் என்று நிறுவிக் கொண்டிருக்கிறது, தென்னாடு தன்னை திராவிடம் என்று நிறுவிக் கொண்டிருக்கிறது. ஆரியத்திற்கு நேர் எதிரான கோட்பாடை தன்னகத்தை வைத்திருப்பது திராவிடம். திராவிடத்துடைய நேர் எதிரான கோட்பாடு ஆரியம். இந்த ஆரியம் என்பது அனைவருக்கும் அனைத்தும் என்பதை அடியோடு மறுத்துவிட்டு ஒரே ஒரு குலத்துக்கு மட்டும்தான் அனைத்தும், மற்றவர்கள் அனைவருமே அந்த குலத்துக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆரியத்தோட கோட்பாடு. ஆனால் திராவிடம் அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற கோட்பாடு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால்தான் சமூக நீதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போர்வாளை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் தென்னாட்டில் இருக்கக்கூடிய மிக எல்லா அரசியல் கட்சிகளும் தத்துவங்களும் வந்துகிட்டு ஆரியத்தை நேருக்கு நேராக தத்துவார்த்த ரீதியாக எதிர்த்து கொண்டிருந்ததை நேரடியாக இப்போது ஒரு அரசு, தமிழ்நாட்டில் ஒரு அரசு, ஜனநாயகத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அரசு நேரடியாக மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதிகார குவியல்ல இருக்கக்கூடிய ஒரு மமதை பிடித்திருக்கக்கூடிய ஒரு செருக்கு பிடித்திருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டை பார்த்து நீயா அல்லது நானா அப்படி வா மோதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு போர்க்கடனத்தை அறிவிச்சிருக்கிறார். காரணம், மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் யாருமே இந்த அளவுக்கு பேச துணியாததுக்கு காரணம், அவர்கள் எல்லாமே சார்பு நிலை அரசு, சார்பு நிலை கொள்கை, சார்பு நிலை தத்துவம், இதைத்தான் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது தேசியம் என்கிற மயக்கத்துக்குள்ள அனைத்து மாநிலங்களும் உள்ளே கவிழ்ந்து கிடக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு தனித்தன்மை அப்படிங்கிறது சுத்தமா அங்க கிடையாது. காரணம், குஜராத்தியா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், அங்க அனைத்திலுமே தனித்தன்மையான தாய்மொழி இருக்கு. அறவே இந்த RSS, Hindutva, BJP, Sangh Parivar கும்பல் அனைத்தையும் காலி செய்தது. எதை காலி செய்தது என்று கேட்டால், பண்பாட்டிற்கு ஆணி வேர் அடி வேர் எதுன்னு கேட்டீங்கன்னா மொழி. அந்த மொழியை அடித்து துவைப்பதின் மூலமாக அந்த பண்பாட்டை மிக எளிமையாக அடித்து நொறுக்கி விடலாம் அப்படிங்கிறது தான் RSS உடைய தத்துவம். அதை மிக நீண்ட நெடிய காலமாக 1925 அந்த வடநாடு ஃபுல்லா இந்தி மயமாக மாற்றி அங்க இருக்கக்கூடிய ஒற்றை தன்மையில இருக்கக்கூடிய பன்முக மொழியில ஃபுல்லா அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி இன்னைக்கு அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த மகாராஷ்டிரால 1வதுல இருந்து 5வது வரைக்கும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிற இடத்துல இந்திய கொண்டு வந்து இன்னைக்கு நிப்பாட்டிருக்கிறாங்க. நேத்திக்கு வரைக்கும் மேப்பூச்சு பூசிக்கிட்டு இருந்த இந்த காவாலி அயோக்கிய அரசியல் விமர்சகர்னு தன்னை சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கேடிகள் அனைவரும் இப்போது எங்க பங்கர்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு தான் தெரியல. அவர்கள் சொன்ன வார்த்தை, தேசிய கல்விக் கொள்கையில எந்த இடத்துலயுமே கட்டாயம் கிடையாதுப்பா. அவங்களுக்கு என்ன விரும்பின லாங்குவேஜ் தானே கொடுக்க போறோம், அவங்க விரும்பின மொழியை ஒண்ணு எடுத்து படிச்சுக்க போறாங்க. கட்டாயம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. பாம்பு மெதுவா புத்த விட்டு வெளியில எட்டி பார்க்கும்போது உஷாரா நம்ம தடியை தூக்கும் போது பாம்பு என்ன பண்ணிக்கும், கீழே உள்ள நுழைஞ்சுக்கும். இதுதான் பெரியாரின் அணுகுமுறை. மறுபடியும் பாம்பு எப்போது வெளியே வரும் அப்படிங்கிறத புத்த கவனிச்சுக்கிட்டே இருக்கிறதா திராவிடர் கழகத்தோட வேலை. ஆனா அங்க அந்த புது திராவிடர் கழகங்கிற அமைப்பு இல்லாதனால அங்க பாம்பு பூந்து உள்ள பூந்து நல்லா விளையாடு விளையாடி விளையாடி என்னென்ன பண்ண முடியுமோ சர்வநாசம் பண்ணி எல்லாத்தையும் கடிச்சு குதறி வச்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கேயும் ஆரம்பிச்சானுங்க. முத முத வந்துகிட்டு எல்லாமே வந்து விருப்ப மொழி தானே. ஆனா என்ன பண்ணிக்கானுங்க, இன்னைக்கு கட்டாய மொழி அப்படித்தான் அவன் கொண்டுட்டு வருவான். அங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுயேட்சை தன்மையை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவை இந்தி. இந்தியத்தான் அவனுக்கு உருப்படியா கொடுக்குறானுங்களா அப்படின்னு பார்த்தா, அதற்கு முன்னால் இந்திக்கு முன்னால் நான் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்காகத்தான் இந்தியை மேலோட்டமாக விடுகிறேன்னு சொல்லி ராஜாஜியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாப்படி. அப்ப இவனுங்களுடைய ஒற்றை நோக்கம் சமஸ்கிருத மயமாக மாற்றுவது. இந்தியாவை சமஸ்கிருத மயமாக மாற்றிவிட்டால் அந்த சமஸ்கிருத மயத்துக்கு மேலாண்மை பண்பை வைத்திருப்பவர்கள் யாருன்னு கேட்டா இந்த ஆரிய பார்ப்பனர்கள். பார்ப்பனியத்தின் மேலாண்மைக்கு கீழே இந்தியா வந்துவிடும். ரொம்ப எளிமையா ஜாதிய கட்டமைப்பை உருவாக்கி மறுபடியும் சமூக நீதியை அடியோடும் வேரோடும் வேரடி மண்ணோடும் கொளுத்தி எழுத எரிஞ்சுவிட்டு இங்க சனாதன கவர்மெண்ட்டை நான் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெறி பிடித்து போய் காட்டு மிராண்டி காலத்துக்கு அழைத்து செல்வதற்காக இங்க வடநாட்டுல நமக்கு ஒரு 10 வருஷமா கவர்மெண்ட் வச்சு நாசக்கேடு பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டை வஞ்சிப்பதில் இருந்து அவன் எந்த இடத்திலும் சிரித்து கொண்டு தூங்கிவிடக் கூடாது என்பதற்காக அவனை நாளொரு மேனியும் பொழுது வண்ணமுமா அவனை வெறுப்பேற்றக்கூடிய அத்தனை வேலையுமே இந்த பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு அரசாக இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் மிக காட்டமாக எப்போதுமே தனது கருத்துக்களை அறிவிக்கவே முடியாது. ஆனா இன்னைக்கு குடியரசு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய இந்த ஜெகதீப் தன்கர்ங்கிறவர் வந்துகிட்டு உச்ச நீதிமன்றத்துல வக்புக்கு வந்துகிட்டு எந்த விதமான இடைக்கால நீங்க எதுவுமே மேற்கொண்டு எந்த வேலையுமே செய்யக்கூடாது. நீங்க பண்ணி வச்சிருக்கக்கூடிய வேலையை ஏகப்பட்ட வேலை பண்ணிருக்கீங்க, அதனால அது எல்லாத்தையுமே நாங்க வந்துட்டு ரொம்ப டீப்பா பாக்குற வரைக்கும் உங்களுக்கு இடைக்கால தடை. இதற்கு முன்னாடி வக்குல என்ன இருந்துச்சோ அதை அப்படியே தான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், குய்யோ மிய்யோ குய்யோ மிய்யோன்னு ஒரு சராசரி அரட்டவுசர் போட்டிருக்கக்கூடிய, நேத்துக்கு வெறி பிடிச்சக்கூடிய RSS வெறி பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு அரட்டவுசர் பேசுற இருக்கக்கூடிய பேச்சை விட கேவலமான பேச்சை இந்த நாடாளுமன்றத்துடைய துணை ஜனாதிபதி துணை சபாநாயகர் பேசிக்காருன்னா இது எந்த அளவுல வந்துட்டு அவர்கள் பக்குவம் பெற்றிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியம். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வார்த்தைகளை அள்ளி வீசி விட வேண்டியது, எவ்வளவு தமிழர்களை பற்றி கொச்சைப்படுத்த வேண்டியது, இஷ்டத்துக்கு இந்த அமித்ஷா வந்து ஒரிசால உட்காந்துக்கிட்டு பூட்டு சாவியை திருடிட்டு போயிட்டான்னு சொல்ல வேண்டியது, அங்க இருக்கக்கூடிய அந்த கல்வி அமைச்சர் அந்த பிரதான் அந்த ஆள் வந்துகிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாம் காட்டு மிராண்டின்னு சொல்றது, இஷ்டத்துக்கு நீங்க வரல பேசுறது, இங்க இருக்கிறவங்க எல்லாம் காதுல பூ வச்சுக்கிட்டு இருக்காங்கிற நினைப்புல தானே நீங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க. வெறி வம்மம் அத்தனையும் இங்க பிஜேபிக்கு கொழுந்து விட்டு எறிவதற்கு காரணம் தமிழ்நாடு நேரடியாக நாம் செய்யக்கூடிய சூது வேலை அனைத்தையுமே கரெக்டா கண்டுபிடிக்கிறானுங்க. அங்க நம்ம ஒண்ணு சொன்னா இங்க இவனுங்க ஒண்ணு சொல்றாங்க. நம்ம தேசிய கல்விக் கொள்கைன்னு உள்ள கொண்டா இவன் மாநில கல்விக் கொள்கைன்னு ஒன்று வந்தான். அவன் இந்தியை கொண்டுட்டு வந்து உள்ள விடலாம் பார்த்தா என்கிட்ட தமிழ் இருக்கு, எனக்கு ஹிந்தி வேண்டாம், நான் 3 மொழி கொண்டு வந்தா இவன் 2 மொழி. எது சொன்னாலும் எதிர்கருத்தாக வைத்திருக்கக்கூடிய திராவிட மாடலை ஒழித்து விட்டால் இந்தியாவை காவிமயமாக மாற்றிவிடலாம். இதுதான் அவங்களோட திட்டம். அதன் அடிப்படையில இந்த கேடுகட்ட அதிமுகவை என்ன பண்ணணும் கேட்டா, இதுக்கு மேல கேவலப்படுத்த முடியாது. அடிமைகளுக்கும் அடிமையாக போய் இருக்கக்கூடிய இந்த அதிமுகவை வந்து என்ன பண்ணுங்கன்னா தலையில தட்டி எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பு பண்ணி நாம வந்துகிட்டு இந்த தடவை திமுகவை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் சொல்லும் போது அரசியல் இருக்கக்கூடிய முதலமைச்சர் கண்ணிய ரொம்ப பக்குவமா தான் பதில் சொல்வார் நினைச்சா இன்னைக்கு நேரடியாகவே சொல்லிவிட்டார். வா ஒரு கை பார்த்து விடலாம், நீயா அல்லது நானா. இதைத்தான் நாம் அனைவரும் எதிர்பார்த்தோம். தமிழ்நாடு மக்கள் அனைவரும் இந்த 8 கோடி பேர் மக்களுமே வந்து இதைத்தான் எதிர்பார்த்தார்கள். எந்த மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய, நான் சொல்றதை வாங்கிக்கோங்க, அதிமுக இருக்கக்கூடிய உண்மையான எம்ஜிஆர் தொண்டர், உண்மையான ஜெயலலிதா அம்மாவுடைய தொண்டரா இருக்கட்டும், அதே மாதிரி மதிமுக விஜயகாந்த் கட்சி, ஏன் இந்த நாம் தமிழர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய சிந்திக்கக்கூடிய தோழர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் நினைக்கக்கூடிய உண்மையான தமிழ் தேசியம் மலர வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தோழர்கள் முதற்கொண்டு இந்த வீரியமான வார்த்தையை தான் ஆதிக்கத்துக்கு எதிராக முன்வைக்கணும் தான் அவங்க விரும்புவாங்க. அந்த வார்த்தையை இன்றைக்கு போர் முரசாக இன்னைக்கு அறிவித்திருக்கிறார் நமது முதலமைச்சர். அந்த கருத்து இனி வரக்கூடிய ஓராண்டு முழுக்க ஒலிக்கப் போகிறது. வேரோடும் வேரடி மண்ணோடும் பிஜேபி என்ன சொல்றது, இங்கே தமிழ்நாட்டில் துடைத்து எரியப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நமது நிலைப்பாடு. அது நடக்கும், அது நடந்தே தீரும் என்பது காலத்தின் கட்டாயமாகத்தான் இன்றைக்கு நமது முதலமைச்சருடைய வார்த்தையை நாம பார்க்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?